எங்க குடும்பத்தையே பொய் சொல்லி ஏமாத்திட்டா. ரோஹிணியை சிறைக்கு அனுப்பிய விஜயா. சிறகடிக்க ஆசையில் எதிர்பாராத ட்விஸ்ட். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி எப்ப மாட்டுவார் எப்ப மாட்டுவார் என்ற ரசிகர்கள் எதிர்பார்க்க அந்த சீன் வந்துவிட்டது. கனடாவில் இருந்து வந்த ஜீவா மனோஜிடமிருந்து எடுத்துட்டு போன 27 லட்சம் ரூபாயை மனோஜிடமே வட்டியுடன் 30 லட்சமாக திருப்பி கொடுத்து விட்டேன் என்று முத்துவிடம் தெரிவிக்க, முத்து ஜீவாவை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று தன்னுடைய குடும்பத்தின் மத்தியில் அனைத்து உண்மையையும் போட்டு உடைத்து விடுகிறார். இதனால் மனோஜும் ரோஹிணியும் வசமாக சிக்கிக் கொள்கிறார்கள். திரும்பி ஜீவாவிடம் பணம் வாங்கியதை ஏன் சொல்லவில்லை என்று மனோஜை குடும்பத்தினர் கேட்க, ரோஹிணி தான் இந்த ஐடியாவை கொடுத்து என்னை ஷோரூம் திறக்க வைத்தார் என்று ஒரே போடாக போட்டு ரோஹிணியை மாட்டி விடுகிறார் மனோஜ். அந்த விதத்தில் ரோஹிணி தான் இந்த அளவிற்கு கிரிமினலாக யோசித்துள்ளார் என்பது அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து ரோஹிணியை பலார் என்று அறைகிறார் விஜயா. இப்படி ரோஹிணிக்கு எதிராக ஒட்டுமொத்த குடும்பமும் திரும்புகிறது. இதனைத் தொடர்ந்து ரோஹிணி மீது ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய சந்தேகம் வருகிறது. தன்னுடைய அப்பா மலேசியாவில் இருக்கிறார் என்று ஒரு பக்கம் கதை விட்டு அப்பா சிறையிலிருந்து பணம் அனுப்பியதாக பொய் சொன்ன ரோஹிணி குறித்து தீர விசாரிக்கணும் என்று முத்து முடிவு செய்கிறார். இந்த நிலையில் அண்ணாமலை வேலை பார்க்கும் அதே பள்ளியில் ரோஹிணியின் 7 வயது மகனும் படித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு நாள் அண்ணாமலையை பார்க்க அவர் வேலை செய்யும் பள்ளிக்கு முத்து வரும்பொழுது அவர் கண்ணில் பட்டு விடுகிறார் கிரிஷ். உடனே தன்னுடைய தந்தை அண்ணாமலையிடம், அப்பா, இந்த ஸ்கூல்ல தான் கிரிஷ் படிக்கிறான், நான் இத்தனை நாளா தேடிக்கிட்டே இருக்கேன், எங்க இருக்கான்னு தெரியல, இப்ப இங்க படிக்கிறான், இவன் வீட்டு அட்ரஸ் எல்லாம் எனக்கு தேடி கொடுங்கப்பா, அவன் இருக்கிற இடத்துல போய் நான் அவங்க பாட்டிக்கிட்ட பேசுறேன் என்று சொல்லுகிறார் முத்து. கண்டிப்பாக உனக்கு நான் செஞ்சு தருகிறேன் என்று அண்ணாமலை அந்த பள்ளி அலுவலகத்தில் இருப்பவர்களிடம் விசாரிக்கிறார். கிரிஷ் அவருடைய அம்மா பெயர் கல்யாணி என்றும் அவருடைய தந்தை இறந்துவிட்டார். மேலும் அவருடைய அம்மா தொலைபேசி எண்ணையும் அண்ணாமலை சேகரித்து முத்துவுக்கு கொடுக்கிறார். முத்து அந்த நம்பரை பார்த்துவிட்டு, இது பார்லர் அம்மாவோட நம்பர் ஆச்சு என்று முத்துவுக்கு ஒரே குழப்பம். இதனைத் தொடர்ந்து இந்த விஷயத்தை மீனா, ஸ்ருதி, ரவியிடம் தெரிவிக்கிறார் முத்து. உடனே ஸ்ருதி குரலை மாற்றி வேறு ஒரு புதிய எண்ணிலிருந்து ரோஹிணிக்கு பேசி, நாங்கள் கிரிஷ் படிக்கும் பள்ளியிலிருந்து பேசுகிறோம், நீங்க இந்த ஸ்கூல்ல உங்க பையனை சேர்த்ததுக்கு அப்புறம் உங்க பையனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு என்று கருத்து கேட்கத்தான் நாங்க ஃபோன் செய்கிறோம் என்று சொல்ல, அதற்கு ரோஹிணி நல்லா இருக்கு என் பையனோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னதும் இதை ஸ்பீக்கரில் ரோஹிணி பேசுவதை கேட்க எல்லோரும் ஷாக் ஆகிறார்கள். உடனே கிரிஷ் குறித்த பின்னணியை சேகரித்தால் ரோஹிணி ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு குழந்தை இருப்பது தெரிய வருகிறது. அந்த குழந்தைதான் கிரிஷ் என்பது தெரிய வருகிறது. இந்த தகவல் விஜயாவுக்கும் தெரிய உடனே விஜயா போலீசில் புகார் செய்து, ஏற்கனவே திருமணமான இவள் என்னுடைய குடும்பத்தையே ஏமாற்றி என் மகனை திருமணம் செய்து கொண்டார் என்று புகார் கொடுத்து ரோஹிணியை விஜயா சிறைக்கு அனுப்பும் காட்சியெல்லாம் இனி சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்து வர இருக்கிறது என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.